அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்.
எங்களுக்கு இப்போ தலைவர் சொன்ன மாதிரி
பாலத்துக்கு மேலால வந்து நீங்க ஒரு மேடை அமைச்சிட்டு அதற்கு
ஓ
தற்காலிக
அதுலேயும் பட்டங்களை வந்து வைக்கக்கூடிய மாதிரி,
வைக்கிறது நடத்துறது, இதுக்கான நிதி வல்லமை இதெல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது.
அந்த
நிகழ்வு வந்து எங்கடையாக இருக்கலாம். எதிர்காலத்தில் இதுக்கான ஒழுங்கமைப்பை அரசாங்கம் செய்ய வேண்டும் என்றதுதான் எங்களோட கோரிக்கையாக இருக்குது.
அதாவது நீங்க அரசாங்கத்திட்ட முன்வைக்கிற கோரிக்கை வந்து இந்த பட்டப்போட்டி நிகழ்வுக்கான இப்ப நிதியை கேட்டு முன்வைக்கிறீங்களா?
சர்வதேச தரமிக்க சான்றிதழும் இந்த ஆண்டு முதல் வழங்க காத்திருக்கின்றது.
அரசாங்கத்தின் நேவி வந்து அணுகி இருக்கிறீங்க. கடற்படை சாப்பாடு கடையாக இருந்தா என்ன, விளையாட்டு சாமான் விற்கிற கடையில இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டணம் அறவிடுறீங்க. அப்படியா?
நேர உண்மையை தான் நான் சொல்லணும் சில விஷயங்களை.
கலந்துரையாடல நடுவர்களும் வந்து கலந்து கொள்ளீங்க. இப்போ பட்டப்போட்டியாளர்கிட்ட கருத்துகளும் உள்வாங்கப்படுது, நடுவர்கள்ட்ட கருத்தும் உள்வாங்கப்படுது, நிர்வாகமும் அதுக்கு ஒரு ஆலோசனை எப்படி செய்யலாம்ன்ற இது.
கலந்து கொண்டு பட்டு செய்து
இந்த பொருளாதாரத்தை எப்படி நீங்க கையாளுறீங்க?
எங்களின் சக்திக்கு அப்பாற்பட்டது. இது வந்து அரச இயந்திரத்தால் தான் முற்றுமுழுதாக செயற்படுத்தப்படலாம். வல்லுநர்கள் அல்லது ஆராய்ச்சியாளர்கள் என்ற நிலைக்கு எங்களது பட்டக்கலைஞர்கள் வந்துட்டினோம். சங்கமித்தையும் 1000 பிக்குகளும் வந்தது எவ்வாறு என்று வர்ணித்த ஒரு பட்டம் தான் முதலாவதாக வந்தது. அது வல்வெட்டித்துறையைச் சேர்ந்த ராஜேந்திரன் அவர்கள் ஏற்றின பட்டம்.
கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு வெற்றி பெற்றவர் வந்து தாய்லாந்துல கூட போய்
அந்த
யாருக்கும் சாதகமாக செயற்பட வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை.
இலங்கையிலிருந்து நிறைய மாவட்டங்கள்லேருந்து வரையினோம்.
எங்களை விட்டு எல்லாம் மீறிடும். அதுவே சனத்தினால் கூடி அங்கேருந்து அடிபட்டு வந்து பெரியரை உடைச்சி வந்து இப்போ இந்த பெரியரை நாங்கள் தூக்கி வந்து கடைசி பட்டத்தில் வைக்கிறது.
இப்ப எது சவாலா இருக்கு? இப்ப
நாமும் எல்லா பெரியரையும் உடைச்சு கொண்டு சனம் பூந்துடும்.
வீதியால் வர முடியாமல் கடலால் படகுகள் மூலம் வந்து இறங்க தொடங்கிட்டு சனம்
பாலத்துக்கு மேலால வந்து நீங்க ஒரு மேடை அமைச்சிட்டு
ஓ
தற்காலிக
அதுலேயும் பட்டங்களை வந்து வைக்கக்கூடிய மாதிரி
வைக்கிறது
அந்த
இவ்வளவு ஆலோசனை நடந்ததுக்கு பிறகும் ஏதாவது போட்டி நடந்து முடிய இல்லை போட்டி நடக்கும் போது எதுவும் குழப்பங்களோ இல்லை விமர்சனங்களோ?
இல்லை. இதுவரையில் வந்து நாங்கள் குழப்பங்களை எதிர்கொள்ளையில்.
பொது விஷயத்தை நடத்துறதுன்றதே பெரிய சவால் தான். முதல்ல வந்து சர்வதேச சர்டிபிகேட் சான்றிதழ்கள் வந்து பட்ட போட்டியாளர்களுக்கு வழங்கப்படும். அந்த போட்டியில பங்கு கொள்ற எங்கட படிகளுக்கு வந்து இது ஒரு உண்மையிலேயே ஒரு மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பு இல்லையா?
எங்களுக்கு வந்து பார்வையாளர் இந்த ஒத்துழைப்பு மிக முக்கியம். இந்த இடத்துல இதை பார்க்குற ஆட்களுக்கு இதை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னென்னா வந்து சந்தர்ப்பங்களை கிடைச்ச நாங்கள் ஒரு பெரிய இதாக நினைக்கிறோம். என்னென்னா வந்து
நடத்துற வரைக்கும் கொஞ்சம் ஒத்தாசை கொடுத்தா இன்னும் அது சந்தோஷமா இருக்கும்.
ஒத்தாசை
இப்ப நடத்துற ஆட்களுக்கு என்ன சொல்றீங்கன்னா, இப்ப வர்ற இது இதன் கூட பார்வையாளர்களுக்கு வைக்கிற ஒரு வேண்டுகோளா கூட எடுத்துக்கொள்ளுங்க.
உண்மை வேண்டுகோளாகத்தான் இதை வைக்கிறோம்.
இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை, நிறைய மக்கள் சார்ந்திருக்கு. வல்வ சனசமூக விக்னேஸ்வரா சனசமூக நிலையம் நடத்தினாலும் அனைத்து இலங்கை பார்வையாளரும் வந்து உள்ளடக்கப்படுது இதுல.
சார்ந்திருக்கு. உள்ளடக்கப்படும்.
அப்ப அவைகள் குழந்தைகள் குடும்பங்களோட வரும் பொழுது அவைகளுக்கு கொஞ்சம் இடையூறுகள் இல்லாமல் நடத்துற வரைக்கும் கொஞ்சம் ஒத்தாசை கொடுத்தா இன்னும் அது சந்தோஷமா இருக்கும்.
ஒத்தாசை
இப்ப நடத்துற ஆட்களுக்கு முக்கியமா நான் என்னத்துக்கு இடைநிறுத்தினான்னு சொன்னா, இப்ப அந்த போக்குவரத்து வந்து எங்கெங்க நீங்க வந்து அந்த நிறுத்தம், அதாவது தரிப்பிடங்களை வந்து தரிப்பிடங்களுக்கு வந்து இடத்தை ஒதுக்கி இருக்கிறீங்கன்ற இதில் அறிவிச்சிங்கன்னா வரப்போகிற பார்வையாளர்களுக்கு வந்து வசதியாக இருக்கும்.
உண்மை. நான்
இடத்தின் பேரையும்
அது வந்து ஃபைனலைஸ் பண்ணி நாங்கள் இப்போ நகரசபை பிரதேச ஃபைனலைஸ் பண்ணி வருகிற நாளைக்கெல்லாம் நாளண்டை இப்போ நாளைக்கு நாளண்டை பேப்பரில் பட்டப்போட்டிக்கு முன்தின பேப்பரில் அது சம்பந்தமான முழு விளக்கங்களும் அளிக்கும். பத்திரிகை
அதாவது வந்து இப்போ வர்ற பார்வையாளர்கள் வந்து இப்போ பருத்துறையிலேருந்து வரக்கூடியவர்களுக்கு வந்து நீங்கள் எந்த பக்கத்தில் ஒதுக்கி இருக்கிறீங்க?
வழமையாக வந்து பருத்துறையிலேருந்து வர்ற பார்வையாளருக்கு நலன் கருதி நாங்கள் வந்து வல்வை மகளிர் மகாவித் பருத்துறை வீதியால் வருகிற பருத்துறை வீதியால் எங்கெந்த இடத்துக்கு எந்தெந்த
அதாவது பருத்துறை வீதியிலேருந்து வர்ற
வல்வெட்டித்துறை
பட்டத்திடலுக்கு வருகிற பார்வையாளருக்கு வந்து நாங்கள் பொழுகண்டி, அதாவது பொழுகண்டி கந்தவன கோயில் அதில் பேரியர் போட்டு முதல் கட்டம் ஆகப்பெரிய வாகனம் முதல் பைக் அதில் உள்நிலையை விட்டு நாங்கள் முதல் வந்து போன வருஷம் இந்த முறையும் வந்து இந்த வல்ல மகளிர் மகாவித்தியாலய மைதானம் வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு.
பருத்துறை 51 லைன், அதாவது பருத்துறையிலேருந்து வல்வெட்டித்துறைக்கு வரக்கூடிய இடத்துல மகளிர் பாடசாலை, வல்வை மகளிர் பாடசாலைக்கு அந்த
மைதானம்
முன்னால் இருக்க
மைதானத்தை வந்து அதாவது வந்து தரிப்பிடமா வாகனங்களோட
தரிப்பிடம்
வாகன தரிப்பிடம்,
லைட் வெஹிக்கிள் பார்க்ஸ், அதாவது
தரிப்பிடங்களை வந்து
லைட் வெஹிக்கிள் பார்க்ஸ் இந்த ஹெவி வெஹிக்கிள் வந்து நாங்கள் பொழுகண்டி கந்தவனத்தை கோயிலையே நிப்பாட்டுவோம்.
லைட் வெயிட் பொலியண்டிங்க லைட் வெயிட், அதாவது தூச்சக்கர வண்டி, மோட்டார் பைக், இது
ஆட்டோ பைக்
கார்
மாதிரி வாகனங்கள் வந்து மகளிர் பள்ளி மைதானத்திலையும்
மகளிருக்கான வரலாம்.
மகளிர் பள்ளிக்கூடத்தை தாண்டி பரியர் போடப்படும். அந்த பரியருக்கு இங்கால நடந்து தான் வரக்கூடியதாக இருக்கும்.
நடந்து தான் வரணும். அதே மாதிரி இந்த சைட்ல இருந்து அதாவது உடுப்பிட்டி,
அது அதாவது யாழ்ப்பாண உடுப்பிட்டி வீதி வல்வெட்டித்துறையால் வரைக்குள்ள வல்வெட்டி கழிஞ்சு வல்வெட்டித்துறை பீப்புள்ஸ் பேங்க் அடியில் மக்கள் வங்கிக்கு அடியில் முதலாவது பரியர் இருக்கும். அதை அடுத்து தூவிச்சந்தி, அதாவது மயான தூவிச்சந்தியில் மருதடி சந்தியில் வந்து பரியர் இருக்கும்.
மருதடிச்சன்.
அதுக்குள்ளால் கொண்டு போய் பார்க் பண்ணலாம். தீருவில் சதுக்கத்திலையும் தீருவில் மைதானத்திலையும் அதை சுற்றிய ஏரியாவிலையும் பார்க் பண்ணக்கூடிய வசதிகளை ஏற்படுத்தி இருக்கு நகரசபை. அதே போல் KKS வீதியிலேருந்து பொன்னால பருத்துறை வீதியை நோக்கி வர்ற பார்வையாளர்கள் தொண்டமனார் பக்கம் இருந்து வர்றவியல் சோடாக்கடை சந்தியில் முதலாவது பரியர் இருக்கும். அந்த சோடா சன்னதியோல் தொண்டமனார் வீதியால் வர்றவியல் சோடாக்கடை சந்தியில் வச்சு திருப்பி அங்கால நிக்கலுக்கு ரவுண்ட் அந்த தோட்டங்கள் காணிகளுக்குள்ளே வந்து பார்க் பண்ணக்கூடிய வசதியை ஏற்படுத்தி இருக்குது.
அதாவது சன்னதி கோயில் தொண்டமார் வீதியால் வர்ற
அதே போல் நேரே வந்தால் இரண்டாவது பரியர் வந்திருக்குது நிக்கோலி சந்தியில், அதாவது இலங்கை பாதுகாப்பு படையினர் இருந்த கேம்புக்கு முன்னால் பரியர் இருக்குது. அதை தாண்டி வந்து சிதம்பரம் காலேஜ் மைதானத்தில் வந்து அதில் இந்த மோட்டார் சைக்கிள் போன்ற சிறிய ரக வாகனங்களை தறிக்கு பொறுத்த வசதியும் நகரசபையால் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இவ்வாறான போக்குவரத்து தேவையும் அந்த சிதம்பரம் சந்திக்கு அங்கால நடந்து தான் ஒவ்வொரு பார்வையாளரும் வரக்கூடியதாக இருக்குது.
வரக்கூடியதா
பிரதான வீதியூடாகவும் வரலாம். ஏனைய உபவீதிகளாக கடற்கரைக்கு இறங்கி கடற்கரை ஓரமாகவும் நடந்து வரலாம். இது வந்து கிழக்கு திசையில் வல்வ மகளிரிலிருந்தும் வரலாம். அதே போல் மேற்கு பக்கத்தில் ஆதி கோவில் பக்கத்திலிருந்தும் கடற்கரை ஓரத்தாலையும் எங்களது வல்வை உதயசூரியன் உல்லாச கடற்கரையை நோக்கி பார்வையாளர் வரக்கூடியதாக இருக்கும். அந்த கடற்கரையால் வர்றதன் மூலம் பிரதான வீதியில் ஏற்படுற நெருக்குதலை தவிர்த்து கொள்ளலாம் என்பதையும் பார்வையாளர்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துவோம்.
இது ஒரு நல்ல ஒரு தெளிவான விளக்கமாக இருக்குது. இப்போ பார்த்து கொண்டிருக்கிற ஆட்களுக்கு தான் இது முக்கியமான ஒரு தெளிவுபடுத்தலாக இருக்கும். வர்ற ஆட்கள் எங்கே வாகனங்களை நிறுத்துறது கொள்றதுன்றதுக்கு இது ஒரு தெளிவான விளக்கமாக இருக்கும்.
அதே போல் இந்த நேரத்தில் உங்கள் இந்த யூடியூப் சேனலுக்கு நாங்கள் ஒரு சிறப்பான ஒரு நன்றியையும் ஏனைய யூடியூப் சேனலுக்கு ஒரு விழிப்புணர்வான செய்தியை நான் இந்த நேரத்தில் சொல்கிற விரும்புகிறேன். உங்களை போல் முன் வந்து இவ்வாறான செய்திகளை கொண்டுற ஊடகங்கள் தான் எங்களுக்கு தேவை. தனியாக போட்டியான தினத்தன்று மைதானத்துக்குள்ளே உள்நுழைஞ்சு தங்களுக்கான வருமான வழிக்கு மட்டும் இருக்கிறதுக்காக அந்த ஊடகங்களை நாங்கள் அனுமதிக்க விரும்பவில்லை. அதாவது மக்களுக்கு தேவையானதும் சமூகத்துக்கு தேவையான செய்தியை யூடியூப் சேனலாக இயங்குகின்ற உங்களை போல் Arul Studio இந்த யூடியூப் சேனல் போல் வர்ற ஆட்களுக்கு மட்டும்தான் இந்த வருடம் நாங்கள்
வருங்காலத்தில் வந்து உங்களை அரசியல் களத்தில் நாங்கள் எதிர்பார்க்கலாம்.
அது மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும்.
அந்த இளைஞர்கள் அனைவரும் ஓரணியில் நின்று வல்வெட்டித்துறையில் ஒரு ஒரு முக்கியமான ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்ன்றது என்னுடைய ஐயப்பாடு. வல்வெட்டித்துறையில் இருக்கிற பல இளைஞர்கள் இந்த அரசியலில் ஆர்வமாக இருக்கிறார்கள். அரசியல் முதிர்ச்சி அடைஞ்சாலும்டா நீங்கள் சொல்கிற மாதிரி சிவாலிங்கம் ஐயா தான். வல்வெட்டித்துறை இருக்காக ஒற்றுமையாக இருந்து ஒரு அந்த வெற்றிடத்தை நிரப்பணும். நான் எந்த கட்சிக்கும் எதிரானதும் இல்லை, ஆதரவானதும் இப்போ இதில் தெரிவிக்கலாது.
சொல்லுங்க.
இதே போல் ஒரு செய்தியை சொல்லணும். வல்வெட்டித்துறை இந்த வரலாறை எடுத்தால் வல்வெட்டித்துறை வந்து இன்றைக்கும் தமிழினத்துக்கு ஒரு முன்னுதாரணமான செயற்பாடுகளை தான் செய்திருக்கு.
வெற்றி தோல்வி அடுத்தது மக்கள்
அதில் யாரு எவருக்கும் நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
நாங்கள் கட்டின பேனரை ஒரு வல்வெட்டித்துறை ஒரு வீதியில் கலட்டி வச்சுட்டாங்க.
ஒரு ஆள் இல்லாம போனால் பிறகு அதுக்கு பிறகு அந்த அரசியல் வெற்றிடத்தை நிரப்புற மிகப்பெரிய கடினமாக இருக்கும்.
மிக கடினம்.
100% சிறப்பான முறையில் செய்யணும்ன்றால் நாங்கள் அந்த நோக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள். அதாவது முக்கியமாக எங்களோட Arul Studio கலையத்துக்கு வந்து இந்த பொங்கல் பட்ட போட்டியை வந்து நடத்தக்கூடிய விக்னேஸ்வரா சன சமூக நிலையத்திலேருந்து வந்து முக்கியமாக நடத்துகிற நிர்வாகம் வந்து சமூகம் அளிச்சிருக்கிறோம். அவைகள்கிட்ட வந்து முற்று முழுதாக இந்த பட்ட போட்டியை பற்றிய தகவல்களை நாங்கள் இன்றைக்கு வந்து கேட்டறிவோம். முதல்ல வந்து அவை தங்களை தாங்கள் அறிமுகப்படுத்திக் கொள்கிறோம். அதுக்கு பின்பாடு நான் வந்து கேள்விகளை முன்வைப்போம்.
நான் வல்வை விக்னேஸ்வரா சேவா நிலையத்தின் பொருளாளராக இருக்கின்றேன்.
நான் விமலதாஸ் கவிச்செல்வன், வல்வை விக்னேஸ்வரா சன சமூக சேவா நிலையத்தின் இந்த ஆண்டுக்கான தலைவர் பதவியில் இருக்கிறேன்.
நான் செல்வராசா புதுசன், நான் வல்வை விக்னேஸ்வர சமூக சேவா நிலையத்தின் செயலாளராக
தொடர்ச்சியாக இப்போ பார்த்துருக்கீங்களோ, டைம் இருந்தோ தெரியல.
பார்த்தேன்.
அதாவது எங்களோட பட்ட போட்டியில் வந்து பங்கு பெற்ற ஆட்களை வந்து ஒரு சிலரை வந்து நேர்காணல் செய்யக்கூடியதாக இருந்தது. அதை நாங்கள் அப்லோடும் பண்ணியிருந்தேன், செய்திருந்தேன். இப்போ இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டு இப்போ நடத்த போகிறீங்க. இதுக்குரிய முன்னேற்பாடுகள் வந்து இப்போ எவ்வளோ தூரத்தில் இருக்குது, இன்னும் எவ்வளோ தூரம் இந்த பட்ட போட்டியை வந்து கொண்டு போக போகிறீங்கன்றது
விக்னேஸ்வரா சன சமூக சேவா நிலையம் வல்வை உதயசூரியன் கழகம் இணைந்து நடாத்தும் வல்வெட்டித்துறையின் வினோத விசித்திர பட்டப்போட்டி திருவிழா என்ற நாமம் இந்த ஆண்டில் இன்னுமொரு படி பிரவாகித்து வல்வெட்டித்துறையின் வினோத விசித்திர சர்வதேச பட்டப்போட்டி திருவிழா என்ற நாமத்தை தன்னகத்தே தக்க வைத்துள்ளது. அதன் சிறப்பம்சமாக 2025ஆம் ஆண்டு இந்த சர்வதேச அங்கீகாரம் எமது பட்டப்போட்டி திருவிழாவுக்கு கிடைத்திருப்பது என்பது மிகவும் மகிழ்ச்சிகரமானதும் வல்வெட்டித்துறையின் பட்ட வல்லுநர்களுக்கு ஒரு சிறந்த வரப்பிரசாதமான செய்தியாகும். எமது செயற்பாட்டுக்கு, அதாவது வல்வை விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலையமும் வல்வை உதயசூரியன் கழகத்தினரும் கடந்த காலங்கள் 2011ஆம் ஆண்டு முதல் இன்று வரையும் இந்த பட்ட போட்டி சிறுக சிறுக நடைபெற்று இன்று எமக்கான அங்கீகாரம் சிறந்த முறையில் கிடைத்திருப்பது என்பதுதான் இங்கே இந்த ஆண்டு சிறப்பம்சமான விடயமாக முதலாவதாக கூறக்கூடியமாக இருக்கின்றது.
குறுக்குறதுக்கு மன்னிக்கணும். இப்போ 2024ஆம் ஆண்டு நடத்தினது. இப்போ வல்வை விக்னேஸ்வரா சன சமூக நிலையம் வந்து நடத்தியிருந்தது இல்லை. இப்போ வந்து 2025 இப்போ கதை கேட்க சொல்கிறீங்க சர்வதேச அங்கீகாரம் பெற்றிருக்குன்னா அதை கொஞ்சம் எப்படி வேறுபட்டிருக்கு, என்ன ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்குன்ற தெளிவாக இன்னும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா
அதாவது எங்கள் சனசமூக சேவா நிலைய வல்வை விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலையத்தினால் சிறிது சிறிதாக ஆரம்பிக்கப்பட்டு நடத்தப்பட்டு வந்த இந்த பட்டப்போட்டி திருவிழாவானது முதலில் பட்டப்போட்டி என்ற நாமத்திலிருந்து பட்டப்போட்டி திருவிழா என்று சன பிரவாகத்தை கூட்டத்தை கொண்டு பட்டப்போட்டி திருவிழா என்ற நாமத்தை பெற்று அடுத்து பட்டக்கலைஞர்களின் திறமையின் நுட்பத்தின் மூலம் மேலும் பலரது மனதை கவர்ந்து அதன் திறமையும் நுட்பமும் ஒருபடி மேல் சென்று உலகிலுள்ள உலக பட்ட நடுவர்கள் சங்கம், உலக பட்ட கலைஞர்கள் சங்கத்தின் அங்கீகாரத்துக்கு நாம் எங்களுக்கு கிடைக்கப்பெற்று இந்த ஆண்டு முதல், அதாவது எமது பட்ட போட்டியில் பங்கு பெற்றுகின்ற பட்ட கலைஞர்களுக்கு வழங்கப்படும் பரிசு பொருள்களுடன், அதாவது நாங்கள் வழங்கும் வளமையான தங்க நாணயங்கள் மற்றும் பெருமதிமிக்க பணப்பரிசுகளுடன் அவர்களது அங்கீகாரத்துக்கு, உலக அங்கீகாரத்துக்கான சர்வதேச தரமிக்க சான்றிதழும் இந்த ஆண்டு முதல் வழங்க காத்திருக்கின்றது. இது அந்த சர்வதேச பட்ட சங்கத்தின் இலங்கைக்கான பிரதிநிதி ஊடாக எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. ஆகவே இந்த ஆண்டு முதல் பட்ட முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவது இடத்தை பிடிக்கப் போகும் பட்டங்க கலைஞர்களுக்கு அந்த சான்றிதழை வழங்குவது மட்டுமல்லாமல் ஏனைய பங்கு பற்றும் கலைஞர்களுக்கும் நாங்கள் அந்த பங்கு பற்றியதுக்கான சான்றிதழையும் இந்த சந்தர்ப்பத்தில் வழங்க இருக்கின்றோம். இதுதான் நமது தர நிர்ணயத்தில் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்ற சிறப்பம்சம்.
உண்மையிலே கேட்கவே சந்தோஷமா இருக்கு. இது வந்து இப்போ கடந்த நேர்காணலில் சொல்லியிருந்தோம், இலங்கையில் வந்து இப்போ வல்வெட்டித்துறையில் ஆரம்பிக்கப்பட்ட பட்ட போட்டி வந்து இன்றைக்கு இலங்கை அளவில் ஹோல்ஸ்லோன் சொல்லினோம், இலங்கை அளவில் பரவலாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நேர்காணலில் நானே முன்வச்சு அதை சொல்லியிருந்தேன். நான் இப்போ நீங்கள் சொல்கிற வந்து இன்னும் வந்து இப்போ பட்ட போட்டியில் பங்கு கொள்கிற எங்கட பொடிகளுக்கு வந்து இது ஒரு உண்மையிலே ஒரு மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பு இல்லையா? சர்வதேச அங்கீகாரம்ன்றது இப்போ இலங்கை ஃபுல்லாக பரவலாக்கப்பட்டிருக்கின்ற வாய் மூலம் சொல்லாமல் ஒரு சர்டிஃபிகேட், அது வந்து ஒரு மிக தனித்துவமான ஒரு அங்கீகாரம். இது வந்து பட்ட போட்டியாளர்களுக்கும் அவைகளை தயார் செய்கிறதுக்கு பின்புலமாக இருக்கிற வரைக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயத்தை தான் கவிச்செல்வனை சொல்லியிருக்கிறார். ஏன்னா போன முறைய ஒரு கட்டத்தில் வந்து அந்த இசைக்குழுக்கள் தொடங்குறதுக்கு முன்னாடியே அறிவிச்சாச்சு, எங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து கூட்டம் இல்லை, தங்களை தாங்களே பாதுகாத்து கொள்ளுங்க, எங்களோட நிர்வாகத்தை இந்த பாதுகாப்பை.
அப்படி பாதுகாப்பு உறுதிப்படுத்த சொல்லி நாங்கள் சொல்கிறோம். என்னடா வந்து இப்போ பெண்களோ சின்ன பிள்ளைகளோ சின்ன பிள்ளை துளையும் அடுத்த நகை போட்டு வர்றது களவுகள் அந்த இதுகளை
ம்
அதுகளைத்தான் சொல்கிறது அறிவிப்பு.
அறிவிப்போம்.
ம்
இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ நாங்கள் வந்து கடைசி வரைக்கும் எதிர்பார்க்குற அந்த கட்டுப்பாடு எங்கேண்டா கடைசி பட்டம் ஏறும் வரைக்கும் இறுக்கி வச்சு கொண்டு இருப்போம்.
ம் ம்
எல்லா வரியரையும் அங்கே மெம்பர்ஸ் வந்து மற்றது போலீஸ் எங்களுக்கு ஆதரவு தர்ற ஆட்கள் எல்லாம் வந்து அந்த கடைசி வெறியருக்கான அந்த பட்டம் கடைசி பட்டம் வானில் ஏறி முடியும் வரைக்கும் கஷ்டப்படுவோம்.
அதான்
ம்
மைதானத்துக்கு உள்நுழையாமல்
உள்ள உள்ள பட்டத்திடலுக்கு பட்டம் ஏற்றுற இடத்துக்கு உள்நுழைய விடாமல் நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்போம்.
ம்
இந்த கடைசி பட்டம் ஏற்றப்பட்டோன்னே சனமும் கடைசி பட்டம் மட்டும் இல்லை, ஒரு 10 பட்டம் இருக்கவே சனத்திரள் கூடி அங்கேருந்து அடிபட்டு வந்து பெரியரை உடைச்சி வந்து இப்போ இந்த பெரியரை நாங்கள் தூக்கி வந்து கடைசி பட்டத்தில் வைக்கிறது. இப்படியே இறக்கி இறக்கி கடைசி பட்டம் திடலுக்கு போய் திடல்லேருந்து பட்டம் மீறிச்சுண்டா எங்களை விட்டு எல்லாம் மீறிடும். அது எல்லாம் மீறுறேன்னு சொன்ன காரணம் என்னென்னா எங்கள் பட்டத்திடலில் நாங்கள் பாதுகாத்த கடமை முடிஞ்சுது.
ம் ம்
அதுக்கு பிறகு எல்லா சனமும் எல்லா பெரியரையும் முடிச்சு கொண்டு சனம் பூந்துடும்.
ம்
நாங்கள் எவ்வளோ முதல் நாங்கள் பெரியர் வந்து கம்பு நட்டு கயிறு கட்டினாங்க.
போன வருஷம் கடலுக்கு கூட கொண்டே கனகடத்தை அடித்த நாங்கள்.
போன வருஷம் கம்பியால் பெரியர் என்ன கயிறுகளை களை பூந்து வருதுன்னு சொல்லி
அதை பெரிய அதையும் விழுத்தி மக்கள் சரிஞ்சு சரிஞ்சு
அந்த கொடி கம்பங்கள் கூட விழுந்தது, சரிஞ்சு
விழுத்தி
விழுந்து கிடக்கு
உடைஞ்செல்லாம் விழுந்தது.
கம்பியில் நெளிச்சு அதை
நெளிச்சு
இந்த கொடி கட்டி இந்த
விட அதை விட என்ன நடந்ததுன்னா பட்டமேத்துற கலைஞர்களுக்கு இடையூறாக போச்சு ஒரு சம்பவம் என்னென்னா, வீதியால் வர முடியாமல் கடலால் படகுகள் மூலம் வந்து இறங்க தொடங்கிட்டு சனம்.
கடலால்
ஆஹா.
அப்போ அப்படியானவர்கள் வந்து பட்டத்தை இழுத்து கொண்டு கடற்கரை இல்லாமல் கடலுக்குள்ளே மூடுற பட்டக்கலைஞர்கள் இருக்கணும். அவைகள் ஓட கொண்டு போகிற இடத்துல வந்து அவங்க படகுகளை வந்து கொண்டு வந்து விட்டு பார்வையாளர் நிற்கிற நிலை ஏற்பட்டிருக்கு. அதுகளால் தான் இந்த முறை அதை அவதானித்த பிரதேச செயலாளர் நேவிக்கு அழைப்பு விடுத்து சொல்லியிருக்கார், அதையும் வந்து கட்டுப்படுத்த சொல்லி
இப்ப அதாவது இந்த பட்டப்போட்டியை நடத்துகிற தலைவர்ன்ற பொறுப்புல கவியன் என்ன சொல்றாருன்னா, இப்ப போக்குவரத்து அதாவது ரோட் தரப்பாதை தரையால வரக்கூடிய பாதையில் வந்து நிரம்பி வழிஞ்சு ஒரு அந்த பட்டப்போட்டியை பார்க்க வர்றதுக்கு வந்து கடினமான முறையில மக்களா ஒரு மாற்று வழியை யோசிச்சு கடல் பிரயாணத்தை மேற்கொண்டு வந்து வரையினாங்க.
சரியா
பட்டப்போட்டியை வந்து பார்க்கறதுக்கு படகுகள் கூட வந்து அந்த இப்போ
பட்டப்போட்டி எங்களோட உதயசூரியன் உல்லாச கடற்கரையை நோக்கி
உதயசூரியன் உல்லாச கடற்கரை மணல் இல்லாமல் கடற்கரை பகுதியே வந்து
இறங்குறாரு
வரினோம்.
நிரம்பக்கூடிய, நானே போன வருஷம் போட்ல நின்று ஒரு படகுல நின்று வீடியோ எடுத்தேன். நான் படகுல வந்து நின்ற ஆட்களே படகுல ஏறி நான் வீடியோ எடுத்தேன். இது ஒரு சரியான ஆதாரமா இருக்கு நீங்க சொல்றதுக்கு. அப்ப இந்த முறை அதையுமே கட்டுப்படுத்துறதுக்கு வந்து அரசாங்கத்தின் நேவி வந்து அணுகி இருக்கிறீங்க, கடற்படை சம்பந்தம்.
கட்டுப்படும்.
நாங்கள் அணுகல, பிரதேச செயலாளர் வந்து இதை போன முறை விருந்தினராக வந்திருந்து இப்போ நேரடியாக பார்த்து கொண்டிருந்தவர்.
பிரதேச சபை
அவர் வந்து மக்களின் பாதுகாப்பு கருதியும் போட்டியாளர் இந்த இலகுத்தன்மை கருதியும், அதாவது இருக்குது பார்வையாளர்களோ இல்லை இப்போ கடல் பயணம் செய்கிறவர்களுக்கு சரியான பாதுகாப்பு அங்கிகள் இல்லாமல் அவை பயணத்தில் படகுகளை பயணம் செய்யலாம்.
செய்யலாது.
அதுக்குரிய அனுமதி பெற்ற படகுகள் தான் பயணம் செய்யலாம். அந்த ரீதியில் அவர் அந்த கடற்படை இருக்கார். அப்படி மக்களுக்கு பாதுகாப்பற்ற பயணங்களை தடை செய்து அதுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்த சொல்லித்தான் அவர் பிரதேசாளர் மக்கள் இந்த பாதுகாப்பில் உறுதியாக இருக்கிறால அவரான செயற்பாட்டுக்கு அடித்தளமிட்டிருக்கார்.
கண்டிப்பா நல்ல விஷயம் தானே இது. ஏன்னாடா அதுல ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் நாளைக்கு வந்து அது
இதுவரை ஒரு காலம் ஒரு அசம்பாவிதம் நடக்க இல்லை, செய்யணும் நாங்கள்.
அதுக்குரிய முன்னேற்பாடுகளை செய்கிறதுன்றது வந்து
அதுக்கேற்ற மாதிரி இந்த முறை மருத்துவ முகாமும் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் நாங்கள்.
இந்த ஒரு மருத்துவமும் ஒழுங்கு பண்ணிருக்கு, அரேஞ்ச் பண்ணி
என்னென்று விளங்க கொஞ்சம்
அதாவது கடந்த காலங்களில் நாங்கள் இந்த பட்டப்போட்டி திருவிழாவில் கூடுதலாக ஆம்புலன்ஸை தான் ரெடியாக வைக்கிறோம். ஆனால் எங்களுக்கு இந்த வல்வெட்டித்துறை மாவட்ட வைத்தியசாலையில் ஒரே ஒரு ஆம்புலன்ஸ் தான் இருக்குது. அந்த ஆம்புலன்ஸ் வந்து இங்கே கடமையில் இருந்தால் வல்வெட்டித்துறை மாவட்ட வைத்தியசாலைக்கு வர்ற ஒரு நோயாளர் வந்து பாதிக்கப்படுவார். அந்த ரீதியில் மாவட்ட வைத்தியசாலையிலேயே அந்த ஆம்புலன்ஸை வச்சுக்கொண்டு தற்காலிக ஏற்பாடாக அந்த மைதானத்துக்கு அண்மையில் முதியோர் சங்க கட்டிடத்தில் தற்காலிக ஒரு மருத்துவ முகாம் ஒன்றை இந்த முறை நெறிப்படுத்தி இருக்கிறோம்.
நல்ல விஷயம்.
அதில் வந்து மாவட்ட வைத்திய அதிகாரி உட்பட்ட அவற்றை குழாமும் வந்து கடமையில் இருக்க போகுது. அங்கே யாராவது மக்களுக்கு மூச்சு திணறோ இல்லை ஏதாவது ஒரு சுவையினம் ஏற்பட்டால் உடனடியாக அவர்களுக்கு மைதானத்திலிருந்து அவைகளுக்கான வைத்திய சிகிச்சைகளை மேற்கொண்டு தற்காலிகமாக ஒரு முச்சக்கர வண்டியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அது வல்வெட்டித்துறை சந்திக்கான அந்த அந்த பாதிக்கப்பட்ட நோயாளியை எடுத்துக்கொண்டு வரும்.
அது சாத்தியமா?
ஆம்புலன்ஸ்
அதே நேரத்தில்
இப்போ அங்கேருந்து இப்போ முச்சக்கர வண்டியில சந்திக்கு வர்றதுக்கான சாத்தியம் இருக்கா?
அதை நாங்கள் தெரிவு
அவ்வளவு கிரௌடில்?
செய்ததற்கான காரணம் வந்து மக்கள் சனத்தொகை கூடவா இருக்க முச்சக்கர வண்டின்னா ஓரளவுக்கு போகலாம்.
போகலாம்,
வல்வெட்டித்துறை ஆஸ்பத்திரியிலிருந்து வல்வெட்டித்துறை சந்தியை நோக்கி ஆம்புலன்ஸ் வர்றது கிடையில இதை கொண்டு போகிறதுக்கான ஏற்பாடாக தான் செய்திருக்கு. ஏன்னா இது எனக்கு அனுபவத்துக்கூட இந்த தந்தையாரும் இந்திர விழா நேரத்தில் விழுந்து கொண்டு போயிருக்க முச்சக்கர வண்டியெலாம் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனோம் அவ்வளோ சனமத்தியில். அது மட்டும்தான் சாத்தியப்பாடாக இருந்தது. இந்த ஆம்புலன்ஸும் வரையில்லாத வேறு வாகனங்களும் பயணிக்க முடியாது.
வாகனமும் கொண்டு போயிடலாம்.
மற்றது இப்போ இதுக்கு இது இப்போ ஐயா வந்து பொருளாளராக இருக்கிறீங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய லெவலில் தான் இந்த நிகழ்வை வந்து நீங்கள் செய்கிறீங்க. இது இந்த பொருளாதாரத்தை எப்படி நீங்கள் கையாளுறீங்க?
உள்ளே இருக்கிற எங்களது கழக உறுப்பினர்களும் மற்றது வெளிநாட்டு உலகவாழ் எங்களுடைய மக்கள் இருக்கிறார்கள், அவர்களும் எங்களுக்கு பண உதவிகளை செய்கின்றார்கள். அதே நேரத்தில் சில இன்னிசை நிகழ்ச்சிகளுக்கு எங்களுக்கு தெரிந்த கடைகள் அதில் உள்ளவர்களும் எங்களுக்கு பண உதவி செய்கிறார்கள்.
ஒரு சில நிறுவனங்கள், அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு சில நிறுவனங்களும் வந்து உங்களுக்கு உதவிகளாக.
ஒரு சில இலங்கையில் கடைகள் ஒரு சில நிறுவனங்களும் எங்களுக்கு உதவி செய்து அதை கொண்டு தான் நாங்கள் இந்த பட்ட போட்டியை வெற்றிகரமாக நடத்தி முடிக்கின்றோம்.
அதாவது ஆரம்பத்தில் எமது உறுப்பினர்களின் பங்களிப்பின் மூலம் ஒவ்வொருவர் இந்த பரிசு தொகைகள் மூலம் பரிசு வழங்கப்பட்டு கொண்டு வந்தது. காலப்போக்கில் எங்களுக்கு ஏற்பட்ட செலவுகள் அதிகரித்து கொண்டிருக்கிற நேரத்தில் நாங்கள் விளம்பரதாரர்களை அணுகி சிறுக சிறுக விளம்பரங்களை நாடி பெற்று கொண்டிருந்து அதற்கு பிறகு ஒரு 2014ஆம் ஆண்டு எங்களது அணைக்கட்டு, அதாவது எங்கள் கடற்கரைக்கான அணைக்கட்டு திறந்த வேளையில் நாங்கள் இன்னிசை நிகழ்வையும் ஒன்று சேர்த்திருந்தோம். அதற்கு ஊடாக எமது கழகத்தின் அதாவது வல்வை உதயசூரியன் கழகத்தின் உறுப்பினர்கள் அனைவரது பங்களிப்பும், அதே போல் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற கனடா, லண்டன் போன்ற நகரத்தில் இருக்கிற எமது வல்வை உதயசூரியன் கழகத்தின் பங்களிப்பும் இதில் பிரதானமான பங்கு வகிக்கின்றது. அதே போல் மக்கள் கூட்டம் கூடுவதால் எங்களுக்கு விளம்பரதாரர்களை இப்போ அண்மித்து அவர்களிடம் விளம்பரங்கள் மூலமாகவும் எங்களுக்கு வருமானம் கிடைக்கப்படுகிறது. அதே போல் வியாபார நிறுவனங்கள் நமது சூழலில் ஏற்படுத்துகிற உணவு வியாபார நிறுவனங்களுக்கும் நாங்கள் குறிப்பிட்ட தொகை பணங்களை, அதாவது இந்த இதுக்கு ஏற்படுற நிர்வாக செலவை ஈடு செய்வதற்காக அறவிடுவதன் மூலம்.
அதாவது வந்து இப்போ நீங்கள் பட்டப்போட்டி நடக்க போடுற கடைகள், இப்போ சாப்பாடு கடையாக இருந்தா இல்லை ஒரு விளையாட்டு சாமான் விற்கிற கடையில் இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டணம் அற விடுறீங்க அப்படியா?
அதாவது இதை வந்து இதில் சிறந்த முறையில் தெளிவுபடுத்த வேணும். வல்வெட்டித்துறையை பூர்வீகமாக கொண்ட சிறு தொழில் முயற்சியாளர்களுக்கு நாங்கள் பணம் அறவிடுவது இல்லை.
இல்லை,
அதே போல் கச்சான் விற்பனை போன்ற சிறிய தொழில் முயற்சியாளர்களுக்கும் நாங்கள் பணம் அறவிடுவது இல்லை. நாங்கள் பெரிய முறையில் வருமானத்தை ஈற்ற, அதாவது குளிர்களி, ஐஸ்கிரீம் நிறுவனங்கள், சுண்டல் வண்டில்கள் போன்றவர்களிடமிருந்தும் ஏனைய பெரிய உணவு பண்டங்களை விற்பனை செய்கிற நிறுவனங்கள் மற்றும் கம்பெனிகள், நிறுவனங்கள், அதாவது உணவு பண்டங்களையோ இல்லை குளிர்பான பண்டங்களை விற்பற கம்பெனிகள், நிறுவனங்கள், வியாபார நிறுவனங்களிடமிருந்து தான் நாங்கள் விளம்பரத்துக்காகவும் அதே போல் அவையில் தொழில் முயற்சிக்காகவும் குறிப்பிட்ட நில வாடகை பணமாக பெற்றுக்கொள்கின்றோம். வல்வெட்டித்துறையைச் சேர்ந்த சிறு தொழில் முயற்சியாளர்களை நாங்கள் இலவசமாக அவர்கள் தொழில் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர்கள் வாழ்வாதாரம் முன்னேற வேண்டும் என்பதற்காக இலவசமாகத்தான் அங்கே அனுமதிக்கின்றோம் என்பதுதான் நமது சிறப்பான அம்சம்.
அதாவது வல்வெட்டித்துறை நகராட்சிக்குள்ள உட்பட்ட சிறு தொழிலாளர்களுக்கு வந்து அற விடுறதில்லை. இப்போ வெளி மாவட்டத்திலேருந்து வரக்கூடிய பிரைவேட் லிமிடெட் நீங்கள் சொல்கிற வந்து இப்போ ஒரு பெரிய நிறுவனம் சார்ந்து ஓரளவுக்கு வந்து ஒரு மேன்மைப்பட்ட,
அதாவது இலங்கை வியாபார சட்டத்திட்டங்களுக்கு அமைய பதிவு செய்யப்பட்டு வியாபாரத்தை மேற்கொண்டு குறிப்பிட்ட வருமானத்தை ஈட்டுகின்ற நிறுவனங்களிடமிருந்து நாங்கள் கட்டணங்களை அறவிடுகிறோம்.
இதை நகரசபையும் வந்து இதுலேருந்து ஒரு சின்ன
அதை
நாங்கள் அவையிலும் வந்து அதுக்குரிய டேக்ஸ் வந்து, அதாவது களியாட்ட வரி மற்றும் வியாபார வரி ரெண்டையும் சேர்த்து அதுக்கு பெற்றுக்கொள்கிறோம்.
தொகையை வந்து அவைகளும் வாங்கினோம் பெற்றுக்கொள்ளும்.
இது வந்து வல்வெட்டித்துறை இந்த அபிவிருத்திக்காக பயன்படுத்துறதுக்காக இலங்கையில் உள்ள நகர சபைகளில் வருமானம் குறைந்த நகர சபையாக இருக்கிறதால நாங்களும் அவைகளுக்கு ஒத்துழைச்சி இந்த வருமானத்தின் பங்குகளை அவைகளுக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் எங்களோட ஊருந்த அபிவிருத்திக்காக இதை செய்கிறோம். ஏன்னு சொன்னால் இதில் பங்களிக்கின்ற பட்ட கலைஞர்கள் முற்று முழுதாக வல்வெட்டித்துறையை சேர்ந்தவர்கள்.
ம்.
அந்த வகையில் இது வல்வெட்டித்துறை இந்த அபிவிருத்திக்கும் பங்கு வகிக்கின்ற என்பதுதான் சிறப்பம்சம்.
அதே மாதிரி இப்போ செயலாளராக இருக்கிறீங்க, இந்த வருஷம் தான் செயலாளராக இருக்கிறீங்களா பட்ட போட்டிக்கு?
முதல் வந்து நான் உறுப்பினர் உப செயலாளராக இருந்தேன்.
ஓகே,
இந்த முறை நான் செயலாளராக செய்கிறேன்.
செய்கிறீங்க. இப்போ இது வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய செயல் திட்டம். இது இதை எப்படி செயலாக்குறது வந்து உங்களுக்கு எந்த வகையில் வந்து இலகுவாக இருக்குது, அது எந்த வகையில் கடினமாக இருக்குது?
ஆமாம்.
இந்த
இலவுன்றது 100க்கு 90% இல்லை தான், உண்மையை தானே சொல்லணும். இதில் 100க்கு 100% சரியாக கஷ்டம்.
சிக்கல்ல
ஒன்று வந்து வீட்டு வேலையை பார்க்கணும், வீட்டுக்கார்ட்ட வீட்டு வேலையை செஞ்சு கொடுக்கணும். அடுத்த இடம் இது பொதுவுக்கு இறங்கிட்டோம், பொது வேலையும் ஒருத்தர் குறை சொல்லாத அளவுக்கு 100% சிறப்பான முறையில் செய்யணுன்றால் நாங்கள் இந்த நோக்கம். அப்போ சில நேரம் வீட்டு வேலையை வேறு ஒரு ஆள்கிட்ட வீட்டு அம்மா செய்யுங்கன்னு சொல்லி போட்டு நாங்கள் இதுக்க போனால் விடிய சாப்பிட நேரம் உண்மையை தான் நான் சொல்லணும் சில விஷயங்களை. ஏட்டா இது தெளிவூட்டல் எல்லாருக்கும் தேவை, சமுதாய தெளிவூட்டல் கட்டாயம் எல்லாருக்கும் தேவை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சில நேரம் விடிய சாப்பாடு சாப்பிட வழி கிடைக்க ஒரு விளம்பரதாரர் அடிப்பார், கடற்கரை வந்து பார்க்க போகிறேன் என்ன செய்யலாம்னு கேட்டால் நாங்கள் அவருக்கு போய் விளக்கம் கொடுத்துட்டு வர சில வேளையில் விடிய சாப்பாடு டைம் போயிடும். இப்போ இந்த ஒரு டீயை குடிச்சிட்டு இப்போ இந்த அடுத்த வேலை. இப்போ பின்னேரம்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாளாகவே பின்னேரம் மதியத்துக்கு பிறகு 2 மணிக்கு பிறகு வீட்டில் இருக்கிறே இல்லை. ஏண்டா ஒரு கடை விளம்பரதாரர் இப்போ ஒழுங்கமைப்புக்கு வாராக்களுக்கு உதவி என்னென்ன செய்யணும்னு சொல்கிற இதால் நாங்கள் 3 பேருமே மாறி மாறி ரொட்டேஷனில் இப்போ ஒரு ஆள் இல்லாட்டி ஒரு ஆள் மாறி இந்த வேலையை செஞ்சு கொண்டிருக்கோம். இந்த பட்டப்போட்டின்ற வந்து நான் சின்ன இருக்கையை ஆரம்பிக்க ஒரு சின்ன ஒரு விழாவாக இருந்து இன்றைக்கு இவ்வளோ மிக பெருமையான கிட்டத்தட்ட 1,00,000 மக்கள் பங்கு பெற்றக்கூடிய வகையில் இந்த பங்கு பெற்ற ஒரு விழாவாக இது அமைஞ்சிருக்கு. அப்போ நாங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து தான் செய்யணும். எந்தெந்த முயற்சியால் தான் எந்தெந்த முயற்சி மற்ற பட்டக்கலைந்த முயற்சியால் இந்த பட்டப்போட்டி இன்றைய வளர்ந்துருக்கு. அந்த பட்டப்போட்டியில் வந்து நாளைக்கு ஒருத்தர் ஒரு பிழை சொல்லாத அளவுக்கு நாங்கள் அந்த பட்டப்போட்டி ஒழுங்கமைப்போகணுன்றதில் செயலாளர் என்ற ரீதியில் நான் தலைவர் பொருளாளரோட சில சில விஷயங்களை கதைச்சு நேர்த்தியான முறையில் தான் செஞ்சு கொண்டு வரோம். இப்போ நாங்கள் எல்லாரும் நிற்கிற வந்து பட்டப்போட்டி என்ன பட்டத்தை கட்டி கொண்டு வந்தால் பேரை பதிஞ்சிட்டு ஏற்றுறது கடற்கரை செஞ்சு வைப்பிட. ஒவ்வொரு விஷயத்துலேயும் நடக்கிற பின்புலத்தை அறிஞ்சு பின்புலத்தில் பிரச்சனை இல்லாமல் நாங்கள் எந்தெந்த சக உறுப்பினரோட கலந்து ஆலோசித்து தான் இந்த வேலைகளை செஞ்சு கொண்டு வரோம். அந்த வகையில் இந்த முறை எங்களுக்கு சவாலுன்னு சொல்லலாம். சில வெற்றியான விஷயங்களும் இந்த முறை நடந்திருக்கு. சில வெற்றியான விஷயங்கள் வந்து எங்களுக்கு இப்போ தலைவர் சொன்ன மாதிரி சர்வதேச அங்கீகாரம் என்ற ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. வெள்ளெடுத்துறை சார்ந்த இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டதுக்கு இந்த ஒரு சர்வதேச அங்கீகாரம்ன்றது மிக ஒரு சந்தோஷமான விடயம்.